கொடுக்குறாங்கன்னா 5 வயதுல இருந்து நம்ம சொல்லக்கூடிய பாடம் நல்ல மனசுல பதியுமா, நல்ல ஞாபக சக்தி இருக்குமா, நல்ல ஞானம் பிறக்குமா.
எதுக்கு? கண்டிப்பா. இருக்கும். ஆமையா.
அதுக்காகத்தான் 5 வயதுல இருந்து இந்த சிவகாமி தாசி இசக்கியம்மாளுக்கு நாட்டிய கலையை சொல்லிக் கொடுக்கிறார்.
ஆசியானவள் கொடுக்கின்றாள்.
இந்த சிதம்பரநாதன் திருக்கண்ட நட்டுவானுக்கு மிருதங்க வாசிப்பதற்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
கொடுக்கின்றாள்.
இப்படி அண்ணனும் தங்கையுமாக மிருதங்கம் வாசித்து திருநடனமாடி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு சாயங்கால நேரம் வீட்டில் இவங்க 2 பேர்களுக்கும் இப்படி ஒரு முறையா சொல்லி கொடுத்தார்கள்.
ஆமையா. சாயங்கால நேரம் இப்படி ஒரு பாடம் நடக்கு.
இப்படியாகவே செய்து கொண்டிருக்கும் போது அவ 10 நல்ல வயதுமாச்சு.
என்ன ஐயா? ஆச்சு
என் தாயான இசக்கி அம்மா அவ பல கலையும் படித்து வாரா.
அம்மா வாராக
12 வயதடியில பலவாடம் படித்து வாரா. அவர் 16 வயதடி வயதடி அவர் பக்குவதி பெண்ணும். அவ 16 வயதடியில லட்சுமியா இசக்கி அம்மா பக்குவதி பெண்ணுமா. அவ பூத்து தான் நிறைந்திரு அவள புஷ்பவதி பெண்ணுமா. அல்லி மலர் பூத்த அருங்கிளியா பூத்தீர் மல்லி மலர் பூத்த அங்கையவா பூத்தீர் வான்கரும்பு பூத்த பூத்ததை போல் அவ வனக்கிளியா பூத்தீர் பூத்தீருக்கா.
பூத்ததை போ
அவள வான்கரும்பு பூத்ததை வனக்கிளியும் பூத்திரு.
ததை போ இருக்காள்
அவ சேங்கரும்பு பூத்ததை அவ சேயிலையா பூத்திரு.
தை போ இருக்காள்
ஒரு ரோஜாப்பு பூத்ததை பூத்ததை ராஜாத்தி பூத்திருக்கா.
பூத்ததை போ போ பூத்திருக்கா.
பூத்ததை போல் பூத்த அழகு ராஜாத்தி இருக்காயே.
என் தாயாகப்பட்ட இசக்கி அம்மா லட்சுமியா 16 வயதுக்குள்ளே பக்குவதி பெண்ணாகி இருக்கிறாள்.
ஆமையா. இருக்கின்றாள்.
மல்லி மலர் பூத்ததை போல் மங்கையவள் பூத்திருக்கிறாள்.
ஆமா.
வான்கரும்பு பூத்ததை போல் வனக்கிளியால் பூத்திருக்க, சேங்கரும்பு பூத்ததை போல் சேயிலையால் பூத்திருக்கிறார்.
இருக்க.
இப்படி பூத்து நிறைந்து புஷ்பவதி பெண்ணாகி இருக்க, அடேங்கப்பா, என் தாயான இசக்கியம்மா ஏற்கனவே சிறு பிள்ளையில இருந்து ரொம்ப அழகு.
ஆமையா. இருக்கும்போது என்ன? ஆமா.
இவ வயசுக்கு வந்த நாளையில இருந்து அவ அழக பாத்தியோ, அழகுன்னா அழகு, 1000 நாவு படைத்த ஆதி சேசனாலும் கூட சொல்ல முடியாது.
யான் கேட்க? அடேங்கப்பா. நான் சொல்ல முடியாது.
அப்படி ஒரு அழகாக லட்சுமியா இசக்கியம்மா நாட்டிய பேரொழியாக 16 வயசுக்குள்ள அம்மா என்னென்ன நடனம் ஆடினாலோ அத்தனை நடனத்தையும் ஆடுகிறாய் இந்த இசக்கியம்மா.
ஆமையா. பேரொழியாக. அதானே. ஆஹா.
அதாவது பரதநாட்டியத்தை முழுவதுமாக கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுமா.
என்ன சொன்னா? அடேங்கப்பா.
பரதநாட்டியத்தை முழுமையா கற்றுக்கொள்ளணும்னா 7-8 வருஷம் ஆகுமா.
7-8 வருஷம் ஆகும்.
அது சிறு பிள்ளையிலே இருந்து படிக்கணும்.
ஆமா, ஆரம்பத்திலே படிக்கணும்.
ஆமா, அந்த அளவுக்கு நுணுக்கமான கலை இந்த நாட்டிய கலை.
சரிதானே? அதேதான்.
இவர் சிறுவயதிலிருந்து ஆடி இருப்பதனால 16 வயசுக்குள்ளே பரதநாட்டியத்தை கற்று முடித்தார்.
ஆமா.
அப்ப இவ வயசுக்கு வந்தவளுக்கு தலைக்கு தண்ணீரை ஊற்றி சடங்கு சாஸ்திரத்தை கழிக்க வேணும் என்று சிவகாமி தாசி அந்த பழுகை நல்லூர் வாழும் மக்களுக்கெல்லாம் அறிக்கை ஓலை அனுப்பி, ஐயா பழுகை நல்லூர் வாழும் மக்களே, உங்க அருளால இந்த அம்மையப்பனுடைய கிருபையினால என்னுடைய மகளாகப்பட்ட லட்சுமி இசக்கியம்மா ஆளாகி கன்னிப்பெண்ணா இருக்கிறார்.
வேண்டும் என்று. என்னய்யா? அனுப்பி. என்னம்மா? சரி. ஆ இருக்கின்றாள்.
கன்னிப்பெண்ணா இருக்கக்கூடிய இசக்கியம்மாளுக்கு தண்ணீரை ஊற்றி சடங்கு சாஸ்திரத்தை கழிக்க வேண்டும்.
வேண்டும்.
சடங்கு சாஸ்திரத்தை முதல்ல கழிக்கணும்.
ஆமா.
வயதுக்கு வந்த பெண்ணை 16 நாள் கழிச்சு தண்ணியை ஊற்றி அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு ஒரு வருஷமா 6 மாசமா அந்த பிள்ளை வச்சு அந்த பிள்ளைக்கு சடங்கு சாஸ்திரத்தை முடிக்கணும்.
சரி. ஆமையா. ஆமா. சரி. ஆமையா.
அப்பந்தான் சிறப்பாக இருக்கும்.
அதேதான் அதேதான்.
அதே
அதுபோல இந்த இசக்கியம்மாளுக்கு சடங்கு சாஸ்திரத்தை கழிக்கிறதுக்காக நீங்க ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் சொந்த பந்த மாதிரி நீங்க தான் முன்னால வந்து நின்று என் பிள்ளைக்கு என்ன உண்டோ
ஆமா. ஆமா. என்ன உண்டோ,
ஆ
எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும்
அதாவது என்னென்ன செலவு உண்டோ அத்தனை எல்லாம் ஊர் பொறுப்பு தான்.
சரி உண்டோ? ஆமாம், உங்க பொறுப்பு தான்.
அதனால சடங்கு சாஸ்திரத்தை கழிக்க வேண்டும் என்று
சரி, ஆ வேண்டும் என்று.
என்று வைகாசி மாதத்திலே வளர்பிறை நாளை பார்த்து இந்த சிவகாமி தாசிக்கு ஊர் மக்கள் முன்னிலையிலே.
பார்த்து ஆமையா.
காலையில இந்த இசக்கியம்மாளுக்கு தலைக்கு தண்ணீரை ஊத்தினார், சடங்கு சாஸ்திரத்தை கழித்தார்.
ஆமா.
காசி பாப்பா உட்கார்ந்து ஓதிக்கிட்டு இருக்காரு.
அது போதார்ல.
அவர் தான் வந்து பற்றுவாள் வேள்வி வளர்த்து இந்த சிவகாமி தாசி மகளாகப்பட்ட இசக்கியம்மாளுக்கு
ஆமா. ஓ சடங்கு சாம்பிரியம்.
ஆ
ஓ நமக.
ஆ என்ன?
அதாவது நீங்க வந்து நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும்.
சரி. ஆ சரி.
அப்போ இந்த சிவகாமி தாசிக்கு தலைக்கு தண்ணீரை ஊற்றி சடங்கு சாஸ்திரத்தை கழிக்க காலையில இசக்கியம்மாளுக்கு சடங்கு முடிந்து விட்டது.
சரிதான். ஆமையா.
சாயங்கால நேரம் நம்ம புள்ள வயசுக்கு வந்த கையோட நம்ம பிள்ளைய ஆலயத்துல அரங்கேற்றம் பண்ணிடணும்.
நேரத்தில் சரிதான். ஆமா, அரங்கேற்றம் பண்ணணும்.
அரங்கேற்றம் பண்ணிடணும் அப்படின்னா நம்ம வீட்டுல இப்படி ஒரு பிள்ளை இருக்கு, பரதநாட்டியம் படிச்சிருக்கா அப்படின்னு ஊர் உலகத்துக்கு தெரியணும்னா ஒரு ஆலயத்துல அரங்கேற்றம் பண்ணணும்
என்ன? ஆமையா. ஒரு விளம்பரம் இல்லாத தொழில் தொழிலாகாதான்.
ஆகாது.
அதாவது எந்த தொழில் எடுத்தாலும் விளம்பரம் பண்ணணும், பெரிய போஸ்டர் அடிக்கணும்.
ஆ சரி. முதல்ல விளம்பரம் வேணும், அடிக்கணும்.
அடித்து இந்த மாதிரி நாங்கள் அரங்கேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி வெளியே சொன்னாதான் அனைத்து மக்களும் வருவார்கள்.
ஆமா ஆமா சொல்லி சொன்னாதான் சரிதானே
நம்ம
என்று என் தாயாகப்பட்ட இசக்கியம்மாளுக்கு காலையிலே சடங்கை முடித்தார்கள்.
என்னய்யா? ஆமா.
அந்தி கருக்கள் அரைச்சாம வேளையிலே இந்த மாறுகண்ணு பொண்ணுத்தாசி மகளாகப்பட்ட இசக்கியம்மாளுக்கு தன்னுடைய பரதநாட்டியத்தை அரங்கேற்றம் செய்ய வேணும் என்று அந்த சடங்கு முடிந்த கையோட, ஐயா ஊரு மக்களே, காலையில என் பிள்ளைக்கு சடங்கு முடிச்சாச்சு.
ஆமையா. என்ன செய்கிறார்? வேண்டும் என்று. சரிதானே. என்ன? சரி.
முடிச்ச கையோட சாயங்காலம் நம்ம அம்மையப்பன் ஆலயத்துல நம்ம லட்சுமியா இசக்கியம்மா பரதநாட்டியம் அரங்கேற்றம், நீங்க எல்லாரும் வந்துருங்க.
சரிதான். ஆமா, மத்தியானம் 12 மணிக்கு நல்லா சாப்பிடுங்க.
எனக்கு வயசாகி போச்சு, இதுக்கு மேல இந்த பரதநாட்டியத்தை என் பிள்ளை இசக்கியம்மா தான் இனிமே ஆலயத்திலே ஆட போறா.
சரி. எனக்கு கால் பெறாத மாட்டேன்.
அதனால நீங்க எல்லாரும் தவறாம அம்மையப்பன் ஆலயத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே சடங்கு முடிச்சதுங்க.
ஆ ஆமையா. சரி. ஆ
அடியப்பா.
இசக்கியம்மாளை பார்த்தாங்க பாரு சடங்குல.
அடேங்கப்பா.
கிழவங்கிழமை பூரா சொல்லுதாங்க, அடே அப்பா, சிவகாமி தாசி மகளா இது, அவளுக்கு மார்கண் இருக்கும், அவ ஒரு அழகா ஆடுவா, அவளே திருநடனம் நல்லா ஆடுனா அவ பெத்த பிள்ளை இந்த இசக்கியம்மா என்ன ஒரு அழகா இருக்கா, இவ எவ்வளவு தூரம் ஆட மாட்டா.
என்ன என்ன இவளா? ஆமா. ஆடுவா. ஆமா. கேட்கவா செய்யணும்.
அதனாலே சாயங்கால ஆலயத்துக்கு கண்டிப்பாக போக வேணும் என்று அந்தி நல்ல வேளையில, அந்தி நல்ல வேளையில அரசாம நேரத்தில மூந்தி கருக்களில, மூந்தி கருக்களில் அவ முதல் சாம வேளையில
வேண்டும் என்று. இலே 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 களிலே வேளையிலே
ஐயா
எங்க லட்சுமியா இசக்கியம்மா சாயங்கால நேரத்திலே நாட்டியமும் ஆடுவதற்கு அம்மையப்பன் ஆலயத்தில் அலங்காரம் செய்யுவார்.
எம்மாள் இலே கே
காலையில சடங்கு அன்னைக்கு போட்ட நகை வேற, அதுக்கான நகை அலங்காரத்தை கலத்தி அந்த புறத்திலே வைத்து விட்டு நம்ம சாயங்காலம் பரதநாட்டியம் ஆடணும்னு சொன்னா பரதநாட்டியத்துக்குன்னு ஒரு தனி உடை இருக்கு.
அது வேற. சரி. ஆமா, இருக்கின்றது.
அதை அணிந்து கொண்டு இந்த இசக்கி அம்மா அதற்கு தகுந்தபடி வேறு அலங்காரத்தை பண்ணினார்.
ஆமையா. ஆஹா, ஏன் கேட்க?
அலங்காரம்னா அந்த இசக்கி அம்மாளுக்கு கண்ணழகு காணாத தங்க நகையினால் அலங்கரிக்க வேணும் என்று அவளை எப்படி அலங்கரித்தார்கள் தெரியுமா?
வேண்டுமென்று எப்படி ஐயா?
அவ தலையிலே சட குத்தி சட நாக சட பிள்ளி ராக்கோடியான் தாளம் பூவா,
ஏ ராக்கோடியான் தாளம்பூவா,
அவ ராக்கோடியான் தாளம் பூவா.
ராக்கோடியான் தாளம்பூவா,
அவ காலுக்கு நல்ல கம்மல் கல்பதித்து
சிமிக்கியா
கல்பதித்த சிமிக்கைகளா
அவ செவிட்டு தட்டு குருட்டு தட்டு பொன்னம்பு தட்டு விட்டான்.
தூமிட்ட
பொன்னம்பு தட்டுமிட்டா.
அவ கழுத்துக்கு அவள் மாலை பவல் மாலை காசு மாலை கெடிகார சங்கிலி.
அர சங்கிலியா.